ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்றைக்கி ஸ்பெஷல் விளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரச்சு பாப்பாவுக்கு மொட்டை அடித்த விளாக் நீங்கள் போன டைமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட கண்டினியூ வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my channel DRlifestyle0420 Darshan Rashmika.
ஏன் சூப்பராக இருக்குது ரஷ்மிகாக்கு.
அழகு பட்டு மொட்டை பட்டு.
ஏன் போட்டு விட்டுருவாங்க.
இங்கே பாரு ரச்சு, மொட்டை பாப்பா, மொட்டை பாப்பா, மொட்டை பாப்பா. இனிமேல் ஒரு வாரத்துக்கு உன்னை மொட்டை பாப்பா தான் கூப்பிட போகிறேன் நான். ஆ என்னம்மா?
தாலியோட 100 ரூபாய்.
கட்டிக்கிறதா?
உண்டியில போடுப்பா. புள்ள கொடுத்த.
தெரியாது.
சிரிக்குதுடி அழகு. தர்ஷன்லாம் இப்படி சிரிக்கிறது இல்லை தானேப்பா. ட்ரெஸ் காமிக்குதா? ட்ரெஸ் காமிக்கிறியா?
நேரா வை.
நேரா கழுத்து, நேரா வை. நேரா நில்லு மச்சு, நேரா நில்லு, நேரா நில்லு. கழுத்து ஏன் கோணிக்கிட்டு வைக்கிறேன்? வா. நான் உன்னை வீடியோ எடுக்கல, எங்களை மட்டும் எடுத்துக்கிறேன். உன்னை காணோம் ரச்சோ. திருப்பி கழுத்து அப்படியே வைக்கிறா பாரு. ஏய், நேரா கழுத்து வை. இந்தா. இதை வாங்கிட்டு உக்காந்துட்டேன் ரச்சோ. எடுக்கக்கூடாது, don't touch.
ரெடி பண்ணுறாங்களே.
இங்க பாரு, பக்கத்துல வா.
ரெடி பண்ணுறாங்களே, அங்கே போய் காமிச்சிடுறேன்.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves. Character. So then, why?
கீழே விழுந்தியா?
அதான் தெரியும்.
நீங்க விழுந்தப்பதான் நானும் விழுந்தேன். ஃபர்ஸ்ட் அவங்க என்கிட்ட பாப்பா கொடுத்துட்டு விழுந்தாங்க, அடுத்து நான் விழுந்தேன்.
அவங்க எதுக்கு விழுந்தாங்க?
அவங்களா புருஷன் நல்லா இருக்கணும்னு.
நீ எதுக்கு விழுந்த?
நானா வீடியோ தான் போயிட்டு இருக்கு.
யார் உங்க
ஏய் இங்க பாருடா, ஏன்டா ஹெல்மெட்டோட நிக்கிற?
என்ன உனக்கு எதுக்கு
அந்த அங்க ஒண்ணு மொட்டையாதான் சந்தனமே என்ன பூசலான்னு. ஏன்டா அவ்வளவு கொடூரமா இருக்கு? இப்படியேதான் இருப்பியா ஃபுல் டே?
குட்டி நாய்க்கு
இங்கே பாருங்க ரச்சு.
ரஷ்மிகா ட்ரெஸ் கலர்ல இல்லைங்களா? பிங்க் கலர்ல. இந்த அங்கே ஒரு பிங்க் இருக்கு பாருங்க. ஏன் நூல் அதுக்கு மேலே பெருசா இல்லைங்களா? Rose colour. அக்கறை போய் பாதி நூல் எடுத்துடுறீங்க. இந்த சைடு பிடிச்சிக்க ரஷ்மிகா, கைக்கு கரெக்டாக இருக்கும். செப்பல்லாம் கார்லேயே இருக்குங்க. இதுக்கு எல்லாம் இருச்சு இல்லை. ஏய் இப்படி பிடிச்சிக்கோ, இங்கே பிடிச்சிக்கோ, இங்கே பிடி, இந்த இங்கே பிடிச்சிக்கோ, இந்த இதை பிடிச்சிக்கோ. லேட்டாக எங்கிட்டுமா கோயிலுக்கு வந்தால் நேராக வீட்டுக்கு தானே போகணும். அது இல்லாமல் தர்ஷனுக்கு
போயிட்டு போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. கிளம்புதே 12 மணிக்கு கிளம்புறாங்க. நான் ஸ்கூல் விட்டது எல்லாரும் கிளம்பியிருந்தா கூட நேரம் வந்துட்டு வந்து போயிட்டு போயிட்டு கிளம்பவே மாட்டாங்க. 3 நாளாக கிளம்பி இன்னைக்கு கிளம்பி.
ரஷ்மிகா குடுங்கன்னு பாவா வேண்டாமா? நான் இதை வச்சு மறைத்து விட்டாய். பிளைன் கிஸ் கொடுத்துரு.
பாய்.
ஆ சார்.
ஆ சரி. எங்க டைம் இருந்தால் காலையில் நேரம் இருந்தால் போயிட்டு
மண்டை கடைசி வரைக்கும் சேலம் ராமேஸ்வரம் போகலாம்.
ராமேஸ்வரம் போகலாமா? இப்போ தர்சனு
தெரியுதுல்ல,
நீ அப்போ கவ
ஓரமா கூட்டு போ. ரஷ்மிகா குடிக்கிறியா இல்லையா? வருதா வருதா? குடி குடி குடி. செக் பண்றியா வருதான்னு? அங்க பேசணும்ல, அதான் கவர் ஆகல. சரி சரி குடி குடி குடி.
கோவிலை ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரொம்பவே பாப்புக்குட்டியும் டயர்ட் ஆகிட்டாங்க. கரெக்டாக காரில் ஏறினோடனே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வெளியில் மொட்டை அடிச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு கிளம்பிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பும் போது அங்கே டீ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ரொம்பவே யோசிச்சுட்டு இருந்தேன் ட்ராவலில் சாப்பிட்ணுமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே வாங்க போய் சாப்பிடலான்ட்டு அவங்கவுங்களுக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிட்டோம். அப்புறம் இருந்தாங்க, அதையும் நாங்கள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தம்பி ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிக்கிறதுக்காக நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
நீங்க பின்னாடி போங்க.
கொஞ்ச நேரம் தான் முன்ன பின்ன இருந்தது. Dharshu Kutty ஸ்கூல் முடிஞ்சோடனே வந்து டியூஷனில் ஜாயின் பண்ணி உட்கார வச்சுருந்தாங்க. அது முடித்தோடனே அப்படியே நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம். Dharshu Kutty ரொம்பவே அழுதாங்க. சமாளித்து கூட்டிகிட்டு வரங்காட்டி போதும் போதும்னு ஆயிடுச்சு. மொதல் நாள் சொல்லிகிட்டு இருந்தப்போ என்னை விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க Dharshu Kutty. ஸோ அதனால் மார்னிங் சொல்லாமே ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டோம். சரி அங்கே போயிட்டு அவங்க மேம் கிட்ட அப்படியே ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சோடனே ஜாயின் பண்ணி விட்றலாம், அவங்க மேம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லிடலான்னு பார்த்தா நாங்கள் ஒரு பிளான் பண்ணி யோசிச்சு வச்சுருந்தோம். முன்னாடியே சொல்லாமல் விட்டுட்டேன். லன்ச் டைம்லாம் கால் பண்ணி மேம் கிட்டே சொன்னால் மேம் இருந்துட்டு நான் வெளியில் போகிறேன் முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரின்சிபல் சார்கிட்ட தான் நாங்கள் Dharshu Kuttiயை விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி ட்ராவலில் நம்ம போகும்போது ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இடையில பார்க்குறப்ப எங்கேயாவது நிப்பாட்ட சொல்லி வாங்க சொல்லிடுவேன். அதே மாதிரி தான் வாங்கியிருந்தாங்க, வாங்கியும் கொடுத்தாங்க. பட் ஆனால் நான் தான் ஒரு 2 பீஸ் மட்டும் சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டேன். அதை வீட்டுக்கு ரிட்டன் கொண்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் தான் வீட்டில் வந்து தான் நாங்கள் சாப்பிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்ருந்தோம். இந்த விளாக் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். பாய் செல்லக்குட்டீஸ்.
Thank you for watching.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்கும். பாய் செல்லக்குட்டீஸ்.